வாழ்வோம் வாழி. அப்ப ஞானத்துல வந்து உங்க தெளிவு எங்க வர வேண்டும் என்றால், ஞானத்தினுடைய அந்த முழுமையை தெரிந்து கொள்ள வேண்டும், பூரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஞானத்தின் முழுமை எது? ஆதி. அப்போ ஒரு விஷயத்தினுடைய ஆரம்பம், இவர் வந்து அந்த இடம் வாங்கும் போது அந்த லேண்ட் டெஸ்ட் பண்ணி இல்லையா, அங்க உள்ளவங்ககிட்ட எல்லாம் பக்கத்துல எல்லாம் கேட்டு, சும்மா மேல மட்டும் பார்க்க கூடாது. ஒரு நிலத்துக்கு நம்ம போகும்போது குறைஞ்சது 33 வருஷங்கள் அந்த நிலத்தினுடைய சாயலையும் நம்ம பார்க்கணும். மேல மேல பதிஞ்சு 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 இருக்கும். 33 இயர்ஸ் அதனுடைய ஒரு அமைப்பு. அந்த 33 வருஷத்துக்குள்ள அளவுக்கு நீங்க செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு நிக்கும். அது கூட சில நேரத்துல நல்ல புயல்கள் வந்து தாக்கிட்டு போயிடும், இடிகள் விழுந்துட்டுன்னா அடிச்சுட்டு போயிடும். இடி விழுந்துன்னா என்ன பண்ண முடியும்? இவங்க இப்ப உள்ள பில்டிங்ல எல்லாம் வைக்கிறாங்க இடி தாங்கக்கூடிய, பட் கட்டிக்கிட்டே இருக்கும்போது கெட்ட மரம் தானே வைப்பீங்க. அப்ப எல்லா இடத்துலயுமே வந்து எப்படி இருக்குதுன்னு சொன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு நிலையில் இல்லை. அதுதான் முக்கியம். இததான் நம்ம ஆள் என்ன சொன்னாங்கன்னா, கவனம் கவனம் கவனம், புத்திசாலித்தனம் இல்லையா? எந்த விஷயமாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக போ. நீ உனக்குள்ளே ஒரு என்ன பண்ணும், ஒரு முடிவு பண்ணணும். அடுத்தவர்கள்ட்ட கேட்பது அப்புறம் வச்சுக்க, ஒண்ணு அளவுக்கு நீ சாட்டிஸ்ஃபை ஆகுறியா? நிறைய பேர் அப்படி பண்றது இல்ல. அவரு முடிவெடுக்கவே மாட்டார். பேங்க் மேனேஜர்கிட்ட கேட்பார், எம்டி கிட்ட கேட்பார், பணம் கிடைக்குமா? கொடுத்துடலாம் சார், ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை சார், உங்களுக்கு இல்லாததான்னு எம்டி சொல்லிட்டு போறார். இவர் என்ன நினைப்பார், எம்டியே சொல்லிட்டு அந்த பேங்கே நம்ம கையில இருந்தார். பார்த்தா எம்டி எங்க இருந்து குஜராத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருப்பான். பாலிசி சிஸ்டம் மாறி இருக்கும், இன்ட்ரெஸ்ட் ரேஞ்ச் எங்கேயோ போயிருக்கும். முன்னால லேண்ட் வாங்குறதுக்கு பணம் கொடுப்பான் அந்த எம்டி சொல்லும் போது. இப்ப என்ன பண்ணிட்டான், நீ எல்லாம் கட்டி விற்கும் போதுதான் தருவாங்க. பேங்க நம்ப முடியுமா? யோசிச்சு பாருங்க. அவன் பின்னானப்பா போன வருஷம் நடந்தது, அது போன வருஷம், நீ அந்த கதை இப்ப பேசக்கூடாது. நம்ம அந்த இடங்கள் எல்லாம் போட்டோ விட்டுருந்தோம். நமக்கு முன்னாடி ஒருத்தன் பண்ணுனா, நேற்று அப்படி நடந்தது, அவர்கள் பண்ணி இருக்கிறார்கள், எங்கிட்ட அவன் சரின்னு சொன்னா, நீ செய்கிற நேரத்தில் நிகழ்காலத்திற்கு வா. அதான் ஞானம். கடந்த காலமும் எதிர்காலமும் உன் கையில் இல்லை. நான் தான் சொல்றேன், கடந்த காலம் யார் கையில? காலனின் கையில். எதிர்காலம் காலத்தின் கையில். நிகழ்காலம் மட்டும்தான் உன் கை. நன்றாக ஞாபகம். இதுதான் ஞானம், இதுதான் ஞானம். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? எந்த சூழலுக்கும் தாங்குகிற மாதிரி. சில நேரங்கள்ல அதை மீறி நடப்பதும் உண்டு. ஏன்னா அது கர்மாவாக இருக்கும், நமக்கு தெரியாது. நம்ம புது கர்மாவை புடிச்சு வச்சுக்கிட்டு என்ன பண்ணிருப்போம், ஜாலியா விளையாடிட்டு இருப்போம். பழைய கர்மாங்கிறது ஒண்ணு இல்லை. அப்ப ஞானம் இருந்தால் புது கர்மாவை மட்டும் பார்க்க மாட்டாங்க, பழைய கர்மாவும் பார்ப்பாங்க. ரெண்டு கர்மாவையும் பார்க்கக்கூடிய தன்மை அதுதான் ஞானம். இப்ப நம்ம யார்ட்டையாவது ஒரு பெரியவங்கள்ட்ட போய் நம்ம ஒண்ணு சொன்னோம்னு வைங்களேன், படிக்கிறதுக்கு அவர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுனா என்னப்பா என்ன படிக்கிற சார், எல்லாரும் படிச்சுட்டு போறாங்க சார், உடனே வேலை கிடைக்கும் சார், அதை நானும் படிச்சுட்டேன்னு சொன்னா, இவன் +2 நானும் முடிச்சுட்டேன்னா எனக்கும் உடனே வேலை கிடைக்கும் சார். அவர் சிரிச்சே சொன்னார், எல்லாரும் வேலைக்கு போய்த்தான்பா, இப்ப அந்த வேலையில குறைஞ்சிருக்கும், வர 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 குறைஞ்சிரும். நீ இப்பதான் +2, இன்னும் டிகிரி முடிச்சு அதுக்கப்புறம் மாஸ்டர் டிகிரி தான் முடிச்சுட்டு நீ வெளியே வரும்போது உனக்கு என்ன ஆயிருது, 5 இயர்ஸ் ஆயிருது. 5 இயர்ஸ்ல இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா ஒரு காலத்துல நான் படிக்கும் போதெல்லாம் பிகாமுக்குள்ள வேலையுமே கிடையாது, ஒருத்தரும் போக மாட்டான், சும்மா தெரியறவன் தான் பிகாம் போவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து பிகாம் படிச்சாச்சுன்னா எங்க போலாம், ஆடிட்டிங் போகலாம், பேங்கிங் போகலாம், பேங்கிங் செஷன் சொல்லிட்டு எக்ஸாம் எழுத போகணும் ஒரு பெரிய. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பேங்கிங் போகலாம்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் என்ன ஆயிடுதுன்னா ஐடி வந்துட்டு, ஐடி படிச்சுட்டேன்னு சொன்னா வேலை உடனே ஸ்டார்டிங்கே 50,000 மேல ஒரு பீரியட், எல்லாம் ஃபாரின் கண்ட்ரிஸ் தான். அப்ப படிச்சு முடிச்சுட்டு ஏறினவங்களாம் 70,000 ரூபாய் 80,000 ரூபாய் சம்பளம். அது லக்கு. நீ அந்த காலத்துல உள்ளத ஏற்கனவே அவங்க எல்லாம் போயிருக்காங்கன்னா இப்ப அது இருக்காது. அப்ப எப்படி இருக்கணும்? அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து இனிமேல் நடப்பதையும் என்ன பண்ணணும், இந்த சேஞ்சஸ் எல்லாம் வரும்ங்கிறத உணரக்கூடிய ஒரு தன்மை வேணும். அதான் ஞானம். பகுத்தாய்வது, இப்ப இருக்கக்கூடியதை மட்டும் பார்க்கறது இல்லையா? காய்கறி எல்லாம் மார்க்கெட்ல போய் நின்று ரெண்டு பேரும், ரெண்டு பக்கத்து வீட்டுக்காரங்க ரெண்டு பேரும் பேசி பேசி அதை வாங்க, இன்னைக்கு பொரியல் வைக்கணும், இன்னைக்கு அவியல் வைக்கணும், அதை வைக்கணும், இதை வைக்கணும், எல்லாம் மார்க்கெட்ல.
பக்கத்துல நான் நிக்கிறேன், ரெண்டு பேரும் வாங்குறாங்க. எனக்கு சிரிப்பா இருந்தது. ஏன்னா இதுக்கு வாங்கிட்டு வீட்டுக்கு போறதுக்கு எப்படி 10 மணி ஆகும். 9 மணில இருந்து பவர் கட்டு, ஈவினிங் 5 மணி வரை. நீ மிக்சியும் ஓட முடியாது. யோசிச்சு பாருங்க. அவ்வளவு அவசரப்பட்டு பார்த்து ரசிச்சு வந்ததெல்லாம் அப்படியே ஒரு ஃப்ரிட்ஜில் கூட வைக்க முடியாது, கரண்ட் இல்ல. திட்டிக்கிட்டே தானே இருப்பாங்க. கடைசியில பார்த்தா மோர் பிசைஞ்சு விட்டு வெங்காயத்தை கடிச்சு சாப்பிட வேண்டிய சூழல் வரும். அதுக்கே பிளவு. அப்ப இன்னைக்கு உள்ள சூழல் என்ன, அந்த சிந்தனை, அதுதான் ஞாபகம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து போக முடியுமான்னா வாழ்க்கையே எப்படின்னா ஒரு பொருள்ல இல்ல, ஒரு 1000 கோடி அணுக்களால் ஒவ்வொரு அணுவால் இணைந்தது. ஒண்ணுக்கு மேல ஒண்ணு, ஒண்ணுக்கு மேல ஒண்ணு, ஒண்ணுக்கு மேல ஒண்ணுன்னு சொல்லி ஒரு பெரிய அணு கூட்டத்தை. இப்ப நம்ம உடம்பே அப்படிதான். இப்ப பாக்குறதுக்கு ஒரு பாடி ஷேப், தலை இருக்குது, அப்படி நெத்தி இருக்குது, புருவம், கண்ணு, மூக்கு, வாய், கண்ணா எல்லாம் வரிசையா அந்த உடம்பு தோல் எல்லாம் அப்படியே நல்லா இருக்குது பாக்குறதுக்கு. கொஞ்சம் நல்லா உத்து பாத்தீங்கன்னு சொன்னா dot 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 டாட்னு உடம்பு முழுக்க நுண்ணுயிர் கூட்டம். ஆனா ஒரு டிராப் ரத்தத்தை எடுத்து எதுல பாக்கணும், மைக்ரோஸ்கோப்ல இல்லையா வச்சு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும், அவ்வளவு திசுக்களாக இருக்கும். இதே கண்ணை பொத்திட்டு ஒரு ஆளை பார்க்கும்போது அவங்களுடைய அணுக்கூட்டம் தெரியணும்னா எல்லாம் அப்படியே ஓடி dot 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 dot. ஒண்ணு கலரும் இருக்காது, மூக்கு இருக்காது, நாக்கு இருக்காது, ஒண்ணு இருக்காது. அவ்வளவு துகள்களால் நிறைந்தவர்கள், வெளியில தெரியல. அப்ப நம்ம என்ன ஞானத்தை பார்க்கிறோம்? பொய் தோற்றத்தை தான் பார்க்கிறோம். நம்ம பார்க்கறது பொய் தோற்றம், மெய் அல்ல.